அடுத்தது பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யுனிவர்சல் ஜாயிண்ட்டு. யுனிவர்சல் ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் யுனிவர்சல் ஜாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு யூனிவர்சல் ஜாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கீழே அங்கே டிஃப்ரென்ஷியல் யூனிட்டுக்கிட்ட ஒரு யூனிவர்சல் ஜாயிண்ட்டு. இது எதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இன்ஜின் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும், லாரியோட பஸ்ஸோட மேலே இருக்கும். நமக்கு சுற்ற வைக்கிற வீல் பார்த்திங்கன்னா எங்கே இருக்கும்னா கீழே இருக்கும், கீழே இருக்கும். இந்த உங்களுக்கு ப்ரொப்பலர் சாஃப்ட்டு, இந்த ப்ரொப்பலர் சாஃப்ட் இருக்கிறதே தெரியும். இந்த நீளமாக டியூபாக இருக்கிறது தான் ப்ரொப்பலர் சாஃப்ட்டுங்கிறது. இதுதான் ப்ரொப்பலர் சாஃப்ட்டுங்கிறது. இது பார்த்திங்கன்னா கோணலாக இருக்கிறது தெரியும். இப்போ இன்ஜின் வந்து ரன் ஆகிறப்ப இந்த சாஃப்ட் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். இந்த ப்ரொப்பலர் சாஃப்ட்டு சுற்ற ஆரம்பிக்கும். சுற்றுறது பார்த்திங்கன்னா பவர் பார்த்திங்கன்னா மேலே கிடைக்கும். அந்த சுற்றுற பவர் பார்த்திங்கன்னா மேலே கிடைக்கும், இங்கே கிடைக்கும். நமக்கு பவர் பார்த்திங்கன்னா கீழே கொண்டு போகணும், குறிப்பிட்ட ஆங்கிளில் கொண்டு போகணும். அந்த மாதிரி ஆங்கிளில் பவரை கடத்துறதுக்கு பயன்படுத்துகிற அந்த ஜாயிண்ட்டுக்கு பேர் தான் இந்த யூனிவர்சல் ஜாயிண்ட்டு. இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேப்பராக இருக்கும், கொஞ்சம் சாய்வாக இருக்கும். அதுக்கடுத்து இங்கே ஒரு டேப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீழே அங்கே ஒரு டேப்பராக இருக்கும். இது குறிப்பிட்ட கோணத்தில் பவரை கடத்துறதுக்கு தான் யூஸ் ஆகிறது தான் இந்த யூனிவர்சல் ஜாயிண்ட் அப்படிங்கிறது. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு. Thank you.